Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன் உறவை பிரிக்க பல சதிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது உனக்கும் தெரியும். ஆனால் அதை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு நிலைக்குமா என்றும் பயந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, யாரிடமும் சொல்ல முடியாமலும் உன் துணைக்கு இதை புரிய வைக்க முடியாமலும் நீ கலந்து கொள்ள முடியாமல் தவிக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் துணையை நிரந்தரமாக பிரித்து விடுவோமா என்றெல்லாம் பதற்றம் அடைகிறாய். நான் ஒன்றை சொல்கிறேன், பொறுமையாக கேள். இந்த பதிவை நீ முழுமையாக கேள். என் குழந்தையே, நீ உன் வழியில் செல்லப் போகிறாய். அந்த பாதை முழுக்க முட்களும் கூர்மையான கற்களும் பாதையே ரணமாக இருக்கிறது. அந்த பாதையை கடந்தால்தான் ஒரு நல்ல அமைதியான நிம்மதியான நீ விரும்பும் நீ இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படும் இடம் உள்ளது. அந்த வழியில் செல்ல ஆரம்பித்தும் விட்டாய், சென்று கொண்டும் இருக்கின்றாய். முள் மற்றும் கற்கள் உன் கால்களை காயமடைய செய்கிறது. நீயும் தாங்கிக் கொண்டு பாதி தூரம் வரை மனதை தைரியப்படுத்தி கொண்டு வந்து விட்டாய். இனி இருப்பது கொஞ்சம் தூரமே. ஆனால் இப்போது நீ என்னால் முடியவில்லை சாயப்பா, கால்கள் வலிக்கிறது, என்னால் இந்த பாதையை கடக்க முடியாது என்று சொல்கிறாய். உன்னால் முடியாமல் நீ திரும்பி வந்தால் இத்தனை தூரம் நீ கடந்து வந்தது வீணாயே. பின்பு நீ செல்ல வேண்டிய தூரத்தை விட நீ வந்த தூரமே அதிகம். இப்போது நீ என்ன செய்வாய்? இது போலத்தான் உன் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இத்தனை நாள் இத்தனை கஷ்டம், கவலை, துரோகம், வலி, வேதனை, சூழ்ச்சி என்று அனைத்தையும் அனுபவித்து விட்டாய். உன் மனம் ரணமாக இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் இதை பொறுத்துக்கொள். இதையும் தாண்டி வந்துவிட்டால் உன் அழகான அமைதியான பூந்தோட்டமாய் உன் வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது. அவசரம் என்றும் ஆபத்து. நான் செய்ய நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. நீ நினைத்த வாழ்க்கை கிடைக்கும், நீ நினைத்த அமைதி கிடைக்கும். இது உன் வாழ்க்கை, நீ மட்டுமே வாழ முடியும். இன்னும் உனக்கு உன் வாழ்க்கையில் இடையூறாக இருப்பவர்களை இன்று நான் சந்திப்பேன். உன் வழி என்ன என்பதனை அவர்களுக்கு உணர்த்தவும் போகின்றேன். வலியை விட பெரிய தண்டனையாக அவர்களுக்கு நான் அளிப்பேன். நீ பொறுமையாக இரு. இன்று உனக்கு ஒரு நல்ல முடிவை உன் சாயப்பா பார்த்து தருவேன். கண் கலங்காதே. உன்னோடு நான் இருப்பதை மறந்து தைரியத்தை இழக்காதே. இத்தனை நாள் அனுபவித்த வேதனையை விட இனி சிறிது காலமே இருக்கிறது. அவசரப்பட்டு உன் வாழ்க்கையை நீயே அழித்து கொள்ளாதே. உன் சாயப்பா மீது பாரத்தை வைத்து நீ பொறுமையாக இரு என்று நான் சென்று அவர்களுக்கு தக்க பாடம் புகட்டப் போகிறேன். உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை நான் கண்டிப்பாக தருவேன். உன் கவலையும் கண்ணீரையும் உன் தகப்பனாகிய நான் காண முடியவில்லை. என் முகத்தில் இருக்கும் புன்னகையை நிரந்தரமாக நிரந்தரமான புன்னகையாக உன் முகத்தில் நான் காணவே இந்த வேலையை நான் ஆரம்பித்திருக்கின்றேன். பொறுமையாக இரு. நான் இன்று உனக்கு ஒரு நல்ல முடிவையும் நீ நினைத்த வாழ்க்கையும் இன்று உன் கரத்தில் நான் சேர்ப்பேன். உன் சாயப்பாவின் வாக்கு பொய்யாகாது என்று நீயும் அறிந்திருக்கிறாய் அல்லவா? என் வாக்கு சத்திய வாக்கு. எனக்காக நீ பொறுமையாக காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.